In, right, left, left, out, in,
ஸ்லோவா செய்யக்கூடாது. சொன்னவன் ஆக்ஷன் எடுத்துருக்காங்க.
right.
இல்லை மூணு பேரும் அவுட்டு.
அன்புறவுகளே, நம்ம இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்த உங்களுக்கு தெரிவிக்க போகிறோம். என்ன அந்த முக்கியமான விஷயம்னா, அதாவது வெளிநாடுகளில் உள்ள iwf அப்படிங்கிற ஒரு அமைப்பு, இந்தியன் வெல்ஃபேர் ஃபோரம், அந்த அமைப்பு, அதாவது தமிழர்கள் வந்து ரொம்ப போரிங்காக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு இஸ்லாத்துடன் கூடிய ஈமானுடன் கூடிய ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து இந்தியாவில் எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய திரு சமது அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அது இல்லாமல் அவங்களுடைய வந்ததனுடைய நோக்கம் என்னென்னா, வெளிநாடுல வாழ மக்கள், தமிழ் மக்கள் எப்படி என்ன நிலைமையில் இருக்காங்க, அவங்களுடைய நன்மை தீமை என்ன அப்படின்னு ஆராயறதுக்காக வந்தாங்க. ஒன்று இன்னொன்று என்னென்னா, இப்போ வந்து ஹஜ்ஜு கமிட்டியினுடைய உறுப்பினராகவும் இருக்காங்கல்ல, அதனால இப்போ சென்ற வருடம் வந்து ஹஜ்ஜு கமிட்டியில் மிகப்பெரிய ஒரு விபத்துக்கள்லாம் ஏற்பட்டுச்சு. விபத்து மீன்ஸு ஒரு தவறான ஒரு நடைமுறையெல்லாம் மக்கள் ஏற்படுத்தியதுனால மிகப்பெரிய மரணங்கள் ஏற்பட்டுச்சு. இந்த மரணங்களை எப்படி நம்ம தடுக்கலாம் அப்படின்னு துணை தூதரோட ஒரு கலந்துரையாடல் நடத்தினாங்க. ஓகே, அதெல்லாம் சில நம்மளுடைய வீடியோ பார்க்கலாம். இப்போ என்னென்ன என்டர்டெயின்மெண்ட் பண்ணாங்க அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் இப்போ பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து நிறைய என்டர்டெயின்மெண்ட் நடந்துச்சு. பெரியவர்களுக்கு தனியாக நடந்துச்சு, சிறியவர்களுக்கு தனியாக நடந்துச்சு, பெண்களுக்கு தனியாக நடந்துச்சு, இஸ்லாமிய கேள்வி பதில் நடந்துச்சு, வாலிபால், ஃபுட்பால், கிரிக்கெட் நடந்துச்சு. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்க போகிறது பெரியவர்களுக்கான விளையாட்டு. பெரியவர்களுக்கான விளையாட்டு வந்து நிறைய பேர் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டாங்க. ஃபுட்பால் விளாண்டாங்க, வாலிபால் விளாண்டாங்க, கிரிக்கெட் விளாண்டாங்க. அதனுடைய தொகுப்பு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ போய் பார்க்கலாம்.
டக் ஆஃப் வார் இந்த நிகழ்ச்சியினுடைய முத்தாய்ப்பாக சரியான ஒரு போட்டியாக இந்த கயிறு இழுக்கும் போட்டி நடைபெற உள்ளது. இந்த கயிறு இழுக்கும் போட்டியில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு தக்க சன்மானம் காத்திருக்கின்றது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இளைஞர்களும் பெரியவர்களும் வயது வித்தியாசமின்றி கலந்து கொள்ளக்கூடிய ஒரே போட்டி இந்த கயிறு இழுக்கும் போட்டி டக் ஆஃப் வார். அனைவர்களும் கலந்து கொண்டு உங்களுடைய பலத்தை, உங்களுடைய வீரியத்தை காட்டும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Out, in, in, out, in, out, out, in, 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 out, in, out, in, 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 out, out, in, out, in, right, left, left, out, in,
ஸ்லோவா செய்யக்கூடாது. சொன்னவே ஆக்ஷன் எடுத்துக்காங்க.
right,
இல்லை மூணு பேரும் out. பேர் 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 நீங்க ரெண்டு பேர், நீங்க ரெண்டு பேர், நீங்க ரெண்டு பேர்.
out, in, in, out, in, out, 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 out.
சிறியவர்களுக்கான விளையாட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும். சிறியவர் சிறியவர்களுக்கான விளையாட்டு இது என்னென்னு நம்ம பார்த்துட்டு வருவோம் இப்போ வாங்க.
Jump பண்ண முடியுமா? ஓகேங்களா? இன், அவுட், இன். அது உள்ள ஜம்ப் பண்ணணும். ஓகேங்களா? பாத்துக்கங்க, அதுல மிதிக்காம பாத்துக்கங்க. ஏன்னா நிறைய கேம்ஸ் இருக்கு இதுல. அப், ஆ ரொம்ப பயங்கரமா ஜம்ப் பண்றது இது. Okay, in, out, out. ஆ சரி, இந்த டைம் விட்டுட்டேன். நீங்க அவுட் சொன்னா அவுட்லேயே தான் இருக்கணும், உள்ள போக கூடாது. Okay, in, out, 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 in. Ah join பண்ணிக்கோங்க. வாங்க வாங்க வாங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
ஒரு தடவை கலந்துக்கல, ஷெட்யூல் வச்சிருக்க போறாரு ப்ரோக்ராம்.
இது என்ன செடிதாம்மா?
அன்புறவுகளே, அதே போல் இந்த விளையாட்டில் விளையாண்டாங்கல்ல, விளையாட்டில் விளையாண்டு வெற்றி பெற்றவங்களுக்கு நம்மளுடைய எம்எல்ஏ அவர்கள் எல்லாருக்கும் பரிசளித்து எல்லாம் அவங்க கௌரவப்படுத்தினாங்க. அதே மாதிரி நிர்வாகிகளுக்கும் ஒரு நினைவு பரிசு கொடுத்தாங்க. நிர்வாகிகளும் அவங்களுக்கு ஒரு நினைவு பரிசு கொடுத்தாங்க. அதனுடைய ஒரு ஃபோட்டோ கிளிப் தான் இருந்துச்சு. அதை இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க.
இஸ்லாமிய கேள்வி கேள்வி பதில் நடந்துச்சு. இஸ்லாமிய கேள்வி பதில என்னென்ன பதில் சொன்னாங்க, நிறையா கேள்வி இப்போ கேட்டாங்க, பதில் சொன்னாங்க. பட் அதில் நிறையா கேள்விகளுக்கு வந்து நம்ம எல்லாத்தையுமே போட முடியாதுங்கிறனால சில குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு கேள்விகளை மட்டும் எடுத்து போட்டிருக்கோம். இது வந்து நம்ம மக்கள் இது போட்டதனோட நோக்கம் மக்கள் வந்து ரொம்ப ஆர்வம் ஆர்வமாக கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவும் எல்லாரையும் நம்ம இந்த வீடியோ வாயிலாக மக்களை பூரா அவங்கவுங்க நாட்டில் அவங்கவுங்க பார்க்கணுங்கிறதுக்காக தான் நோக்கம். ஓகேயா? இப்போ என்னென்ன கேள்வி பதில் கேட்டாங்க அப்படின்னு நம்ம பார்ப்போம். இதோட பார்த்தது முடிச்சது கூட இதோட இந்த வீடியோ முடிச்சுக்குவோம்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ அதிக அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்குவோம்.
பெயர் எத்தனை இடத்தில் சொல்லப்பட்டுள்ளது? தெரிஞ்சாக கையொசுங்க, சரியா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் குர்ஆனில் நான்கு இடத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அடுத்த ஒரு இலகுவான கேள்வி, சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய வசனங்கள் எத்தனை? அதில் பிஸ்மில்லா சேருமா இல்லையா? சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய வசனங்கள் எத்தனை? அது பிஸ்மில்லா சேருமா இல்லையா? அந்த பாய் ஆ சேரும். வேற யார் சேரும்? ஓ, அது கருத்து வேறுபாடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.